இன்றைக்கி பசங்களுக்கு காலையிலேயே வந்து ஆளுக்கு 2 ஸ்பூன் ஊற வச்சு வெந்தயம் கொடுத்துட்டேன். ஸ்கூலுக்கு வந்து திணை தக்காளி சாதம், ஸ்நாக்ஸுக்கு வந்து மக்கானா, மஞ்சள் பரங்கிக்காயில் வந்து பொரியல் செஞ்சு கொடுத்துட்டேன். காலையில் அவங்களும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம எப்போவுமே வந்து ஏபிசி மால்ட்டு கொஞ்சம் கேட்டிருந்தாங்க கடைகளில், அதெல்லாமே வந்து பேக் பண்ணி அங்கே எடுத்துகிட்டு போனேன். அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வீட்டில் வந்து ஆகாச கருடன் கிழங்கு வந்து வாசலில் வந்து கட்டியிருப்பேன். அது எதுக்காகனா தீய சக்திகள்கிட்டருந்து நம்மளால் பாதுகாத்துக்க முடியும், திருஷ்டி கழியும், வீடோட திருஷ்டி கழியும், தடைகள் ஏதாவது இருந்தாலும் வராமல் பார்த்துக்கும், மாந்திரீகம் இந்த மாதிரிலாம் செல்லாது, கண் திருஷ்டி சுத்தமாகவே இருக்காது. இப்போ ஏதாவது உங்கள் வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷனோட ஒருத்தவங்க வந்தாங்கன்னா இந்த செடி கருகி போயிடும். அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அவங்க 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த கிழங்க நம்ம மாற்றி கட்டலாம். தண்ணி தெளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தெளித்தாலும் சில இடங்கள்ல இது வந்து முளைச்சி வராது. நான் காமிச்ச மாதிரி முளைச்சி வந்திருந்தால் அந்த வீட்டில் தாராளமாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த வீட்டில் இருந்தாலும் டெவலப்மெண்ட் இருக்காது.